நம்ம பூமி மட்டும்தான் வாழக்கூடிய கிரகம் அப்படின்னு ரொம்ப வருஷமாக நம்பிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு அறிவியல், விஞ்ஞானம், தொழில்நுட்பம் இது எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம பிரபஞ்சத்தில் நம்ம பூமி மாதிரி ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்குது. ஏன் அந்த கிரகங்களில் ஏதாச்சும் ஒன்று கூட நம்மளோட இரண்டாவது வீடு ஃபியூச்சர் ஹோமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. இன்னைக்கான வீடியோவில் கூட நம்ம பூமிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய வாழ தகுதியுடைய கிரகமாக சயின்டிஸ்டுகளால் கருதப்படுற 5 ஹேபிடபிள் சோன் பிளானட்ஸை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஹேபிடபிள் சோன்னா என்ன, அந்த கிரகங்களோட தன்மைகள் எப்படி இருக்குது, அங்கே நம்மளால் போய் வாழ முடியுமா, இப்படி பல கேள்விகள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஆன்சர் அமைய போகுது. ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்து முடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணிருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது. ஸோ மறக்காம அதை பண்ணிருங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். ஒரு கிரகம் வாழ தகுதியுடைய கிரகங்களாக கருதப்படுறதுக்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன, அந்த கிரகத்துக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் ப்ளஸ் இந்த ஹேபிடபிள் சோன்னா என்ன, இப்படி எல்லாத்தையும் பேசிக்காக சில விஷயங்களை நம்ம வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கலாம். வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுறதுக்கான எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் நம்மளுடைய பூமி தான். ஏன்னா நம்ம பூமியில தான் உயிர்கள் இப்போதைக்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நம்ம பூமியை உதாரணமாக எடுத்து தான் நம்ம பூமிக்கு ஈக்குவலாக ஒரே மாதிரியான தன்மையோடு இருக்கக்கூடிய கிரகங்களை வாழ தகுதியுடைய கிரகங்கள் கேட்டகரியில் சயின்டிஸ்ட்டுங்க சில விஷயங்களை ஒப்பிட்டு பட்டியலிட்டு சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் முதல் ஆதாரமாக அவங்க சொல்கிறது தண்ணீர். ஏன்னா உயிர்கள் உருவாகிறதுக்கும் உயிர் பரிணமிச்சு வாழ்கிறதுக்கும் இந்த தண்ணீர் அப்படிங்கிறது இன்றைக்கி பூமியில் எப்படி ரொம்ப தேவையாக இருக்கோ அதே மாதிரி தான் வேறொரு கிரகத்திலையும் அங்கே தண்ணீர் இருந்தால் மட்டும்தான் அங்கே உயிர்கள் உருவாகிறதுக்கும் பரிணமிச்சு வாழ்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நம்ம போனாலும் அங்கே அதுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ அதனால தான் முதல் ஆதாரமாக தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு பிளானட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க வாழ தகுதியுடைய கிரகமாக இருந்தால். ரெண்டாவது ஆதாரம் சூரியன். இப்போ நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது ஒரு G type main sequence star. So இந்த சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய தூரம் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்குள்ளே தான் நம்ம சூரிய குடும்பத்துடைய சோலார் சிஸ்டத்துடைய அந்த habitable zone, golden locks zone சொல்லப்படுற அந்த இடம் இருக்குது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்ம வீனஸோடைய அந்த பாயிண்ட் ஆஃப்லேருந்து ஆரம்பித்து நம்மளுடைய மார்ஸ் பிளானட் வரைக்கும் அந்த ஹேபிடபிள் ஜோன் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சிருக்கு. இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் நம்மளுடைய எர்த் அப்படிங்கிற நம்ம பூமி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம பூமி இருக்கிறதுனால தான் இங்கே வாட்டர் லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்கிறதுக்கு, அதாவது தண்ணீர் திரவ வடிவத்திலே இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது இந்த இடத்துல இருக்கிறதுனால. அண்ட் உயிர்களும் பரிணமிச்சு பரிணமிச்சு வாழ்றதுக்கு ஒரு ஆதாரமாக கருதப்படுது. ஸோ இது மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு சூரியன் அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த கிரகம் அப்படிங்கிறது அந்த சூரிய குடும்பத்துடைய ஹேபிடபிள் ஜோனில் அந்த கிரகம் இருக்கணும். அந்த ஹேபிடபிள் ஜோனில் இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகத்துக்கு உயிர்களை உருவாக்குறதுக்கு தன்மையோட சூரிய ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். அளவுக்கு மேலேயும் போனாலும் சரி, அளவுக்கு கீழேயும் போனாலும் சரி, அது ஹாட் பிளானட்டாக மாறிடும், இல்லாட்டி கோல்டு பிளானட்டாக மாறிடும். ஸோ இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருந்தால் மட்டும்தான் இங்கே நீர் அப்படிங்கிறது நீர் வடிவத்தில் இருக்கும். இல்லைனா எவாப்ரேட் ஆயிரும், இல்லாட்டி ஃப்ரீஸ் ஆகிரும். ஸோ ஃப்ரீஸ் ஆகிட்டாலோ எவாப்ரேட் ஆகிட்டாலோ அங்கே தண்ணீர் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது லிக்விட் ஃபார்மில். ஸோ அதனால தான் தண்ணீர் தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கு இந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறதும் அதோடைய சூரியனுடைய தன்மை அப்படிங்கிறதும் எந்த லெவலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சூரியனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது அந்த கிரகத்துக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் ரெண்டாவது ஆதாரமாக சூரியனையும் அந்த கிரகம் ஹேபிடபிள் சோனில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் ரெண்டாவது ஆதாரமாக ஒரு வாழ தகுதியுடைய கிரகத்துக்கு பார்க்குறாங்க விஞ்ஞானிகள். மூன்றாவது வாழ தகுதியுடைய கிரகத்துக்கான ஆதாரமாக கருதப்படுறது அட்மாஸ்பியர். ஒரு பிளானட்டுக்கு அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது நிலைத்து இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கிரகம் வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படும். இதுக்கு முக்கிய காரணம் நம்ம பூமியே ஒரு அட்மாஸ்பியர் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. இந்த அட்மாஸ்பியர் வந்து நிலைத்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுனால தான் நம்ம சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த சோலார் ஃபிளஸ், சூரிய புயல்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்ம பூமி வந்து அந்த அட்மாஸ்பியரை வந்து தடுத்து நம்ம பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கிடுது. அதே நேரத்தில் சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் எல்லாமே பேர் அழிவையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. அந்த சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த கதிர்வீச்சையும் தடுத்து நிறுத்தக்கூடிய விஷயங்களை பண்ணுது. ஆனால் இதுக்குன்னு சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய எல்லா விதமான கதிர்வீச்சுகளையும் நம்ம பூமியோட அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது தடுத்து நிறுத்தாது. யூவி ரேஸ் மாதிரியான கதிர்வீச்சுகளை மட்டும்தான் நம்ம பூமியிலிருந்து நம்ம பூமிக்குள்ளே நுழைய விடாமல் அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது தடுத்து நிறுத்துது. இந்த யூவி ரேஸ் மாதிரியான கதிர்கள் நம்ம பூமியில் வாழக்கூடிய உயிர்களுக்கோ மனிதர்களுக்கு மேலேயோ டைரெக்டாக உள்ளே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த கதிர்வீச்சை தடுத்து நிறுத்துறது நம்மளோட அட்மாஸ்பியர் தான். ஸோ இந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது ஒரு பிளானெட்டில் வாழக்கூடிய உயிர்களை பாதுகாக்கிறதுக்கும் முக்கியமான ஒரு விஷயமா மாறுது. அதனால தான் சயின்டிஸ்ட்டுங்க இந்த நிலைத்த அட்மாஸ்பியரோடு இருக்கக்கூடிய ஒரு பிளானட் இருக்குதா, அப்படி இருந்துச்சுன்னா அது வாழ தகுதியுடைய கிரகமாக நம்ம கருதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரமாக வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் இந்த அட்மாஸ்பியர் சம்மந்தமாக ஆதாரமாக கருதுறது சயின்டிஸ்ட்டுங்க, இந்த அட்மாஸ்பியரில் வாட்டர் வேப்பர்ஸ், நீர் மூலக்கூறுகள் இருக்கிறது, அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு, அதுக்கப்புறம் ஆக்சிஜன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு கலவைகளா அப்படின்னா கண்டிப்பாக அது வாழ தகுதியுடைய கிரகமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்லாம் சயின்டிஸ்ட்டுங்க இந்த அட்மாஸ்பியர் சம்மந்தமாகவும் சில விஷயங்களை ஆதாரமாக நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஒரு வாழ தகுதியுடைய கிரகத்துக்கு அட்மாஸ்பியர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு. சரி, இது வரைக்கும் நான் சொன்னதை வச்சு ஹேபிடபிள் ஜோன்னா என்ன, அந்த ஹேபிடபிள் ஜோனில் இருக்கக்கூடிய பிளானட்களை வாழ தகுதியுடைய கிரகமாக கருதுறதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் சயின்டிஸ்ட்டுங்க வந்து மேற்கோள் காட்டி சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் டீட்டெயிலாக புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். சரி, இதுக்கப்புறம் நம்ம 5 வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுற பூமி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பிராக்மா சென்டாரி பி. நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே இன்னொரு சூரிய குடும்பம் இருக்குது. அந்த சூரிய குடும்பம் நம்ம சூரிய குடும்பம் மாதிரி ஒரு சிங்கிள் ஸ்டார் சிஸ்டம் கிடையாது, அது ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம். அதில் Alpha Centauri B, Alpha Centauri C அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 வகை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் மூன்றாவதாக பிராஸ்மா சென்டாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் இருக்குது. இந்த பிராஸ்மா சென்டாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சுற்றி 2016 ஒரு கிரகம் வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு யூரோப்பியன் சதர்ன் அப்சர்வேட்டரியில் இருக்கக்கூடிய தொலைநோக்கியை பயன்படுத்தி ரேடியல் வெலாசிட்டி மெத்தட் மூலமாக ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு தான் பிராஸ்மா சென்டாரி பி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்படுது.
இந்த கிரகம் அதோடைய சூரியன்லேருந்து ஹேபிடபிள் ஜோனில் இருக்குது அப்படிங்கிறதையும் சயின்டிஸ்ட்டுங்க அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க. அண்ட் அதோடைய நட்சத்திரம் நம்மளுடைய சூரியன் மாதிரி கிடையாது. நம்ம சூரியனை விட சின்ன நட்சத்திரம் தான், ஒரு ரெட் வாப் நட்சத்திரம். அளவில் சிறுசாக இருந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படிங்கிற மாதிரி இந்த நட்சத்திரத்துலேருந்து அதிகப்படியான சோலார் ஃபிளாஸ்கள் வெளிப்படும். ஸோ கதிர்வீச்சு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். கதிர்வீச்சு அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் வெப்பம் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த பிளானட் அப்படிங்கிறது அதோடைய சூரியனுடைய ஹேபிடபிள் சோனில் இருக்கிறதுனால அது கண்டிப்பாக உயிர்கள் வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுது விஞ்ஞானிகளால் இன்னைக்கு வரைக்கும். ஸோ அந்த வகையில் இது டைடலாகவும் லாக் ஆகிருக்கலாம் அந்த பிளானட் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி நம்மளோட நிலவு நம்ம பூமியை வந்து ஒரு பகுதியை காமிச்சிக்கிட்டு எப்போவுமே சுற்றிட்டு இருக்கோம், அதே மாதிரி இந்த கிரகமும் அதோடைய சூரியனுக்கு ஒரு பக்கத்தை காமிச்சிக்கிட்டு ஹேபிடபிள் சோனில் இருந்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி இருந்தால் இது எப்படி வாழ தகுதியுடைய கிரகமாக கருதலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு அதோட ஒரு பகுதி எப்பயும் சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அதிகப்படியான சோலார் ஃபிளாஸ்களால் பாதிப்படையும். ஆனால் அது தடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்தில் அந்த வளிமண்டலம் சொல்லப்படக்கூடிய அட்மாஸ்பியர் இருந்துச்சுன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி சில கதிர்வீச்சுகளை தடுக்கக்கூடிய வல்லதாக இருக்கும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படும். அண்ட் ஹேபிடபிள் சோனில் இருக்கக்கூடியனால அங்கே லிக்விட் ஃபார்மில் நீர் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கருதுறாங்க. இந்த கிரகம் கூட நம்ம பூமியிலிருந்து 4.24 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நம்ம பூமியில இருந்துக்கிட்டு நம்ம இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு ஃபேஸ் கிராஃப்ட் மூலமாக பயணித்து போகிறோம்னா அந்த பிளானட்டுக்கு ஒளியோட வேகத்தில் போனோம்னா 4.5 வருஷத்தில் போய் சேர்ந்துடலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை வச்சு ஒளியோட வேகத்தில் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி எந்த ஃபேஸ் கிராஃப்ட்டும் கண்டுபிடிக்கல. ஆனால் நார்மலாக அதிவேகத்தில் செல்லக்கூடிய ஃபேஸ் கிராஃப்டை நம்ம வந்து இப்போதைக்கு கண்டுபிடிச்சி வச்சுக்கோம் இல்லையா, அது மூலமாக பயணித்து நம்ம போனாலும் நம்ம அங்கே போய் சேர்றதுக்கு 75,000 வருஷத்துக்கு மேலே ஆகுமா. ஸோ அங்கே போய் சேர்றதுக்கே நம்ம உயிரோடு இருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு ரொம்ப வருஷங்களாகும். ஒளியோட வேகத்தில் போனால் பாசிபிள் அங்கே போய் சேர்றதுக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது ரோஸ் பிளானட். நம்ம டைட்டானிக்கில் வரக்கூடிய அந்த ரோஸ் இல்லைங்க, இது ஒரு பிளானட்டோடைய பேர். ரோஸ் 12-8b அப்படிங்கிறது தான் இதோடைய பேர். இது நம்ம பூமியிலிருந்து 11 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. இந்த கிரகமும் வாழ தகுதியுடைய கிரகம் அப்படிங்கிற கேட்டகரியில் சயின்டிஸ்ட்டுங்க வச்சுருக்காங்க. இந்த கிரகம் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம பூமியிலிருந்து 11 ஒளியாண்டுகள் தொலைவில் தான் இருக்குது. லைட்டோட ஸ்பீடில் அங்கே போனால் நம்ம 11 வருஷத்தில் போய் சேர்ந்துடலாம். இது சுற்றி வரக்கூடிய அந்த நட்சத்திரமான ரோஸ் 12-8 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரியான ஒரு சூரியன் கிடையாது. அது ஒரு ரெட் வாப் நட்சத்திரம். ஆனால் ரெட் வாப் நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர வகைகளில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாராக இது இருக்குது. ஸோ அதிகப்படியான ரேடியேஷன், சோலார் ஃபிளாஷ்கள் இந்த மாதிரி விஷயங்களை இது வெளியிடாது. ஸோ கொஞ்சம் வெளிச்சமும் வெப்பமும் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய ஒரே ஒரு கிரகம் தான் இந்த எக்ஸோ பிளானட். ஸோ இந்த எக்ஸோ பிளானட் அந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் சோனில் இருக்குது அண்ட் டைடலில் லாக் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பூமிக்கு ஆல்மோஸ்ட் ஒத்து போகிற மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சூரியனை மட்டும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியாக இருக்கட்டும், இரவு மட்டும் பார்த்துட்டு இருக்க அந்த இருள் சூழ்ந்த அந்த பகுதியாக இருக்கட்டும், இந்த ரெண்டுத்தோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா அந்த இருள் சூழ்ந்திருக்க பகுதியில் -60 டிகிரி செல்சியஸ்லையும், அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த சூரியனை மட்டும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க அந்த பகுதி அப்படிங்கிறது அப்படியே ஆப்போசிட்டாக மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸாக 20 டிகிரி செல்சியஸில் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதனால தான் இது வாழ தகுதியுடைய கிரகங்கள் பட்டியலில் மிக முக்கியமான ஒரு பிளானட்டாக கருதப்படுது. இது நம்ம பூமியை விட 1.35 மடங்கு பெருசாக இருக்கும். அதே நேரத்தில் அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வர்றதுக்கு வெறும் பூமியோட நாட்கள் படி 10 நாட்கள் தான் எடுத்துக்குமா. 10 நாட்களுக்கு ஒரு முறை அங்கே வந்து ஒரு வருஷம் பிறக்குது. 11 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிரகத்தை அடையிறதுக்கு ஸ்டார் ஷாட், அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் ப்ரோப் மாதிரியான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம பயணத்தை மேற்கொள்கிறோம் அப்படின்னா அங்கே போய் சேர்றதுக்கு 20லேருந்து 30 ஆண்டுகள் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேல்குலேட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது இப்போதைக்கு பாசிபிள் இல்லை. ஃபியூச்சரில் மேபி வேணால் பாசிபிளாக இருக்கலாம். LHS 1140 b அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட்டும் பூமி மாதிரி வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுற கிரகங்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கிரகமாகவும் இருக்குது. ஸோ இது இருக்கிறதுக்கான முக்கிய காரணம், இது நம்ம பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 25 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்குது. ஸோ 25 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய LHS 1114 அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை சுற்றி 2017 எம்எர்த் சதன அப்சர்வேட்டரியில் இருக்கக்கூடிய தொலைநோக்கியை பயன்படுத்தி டிரான்சிட்டிவ் மெத்தட், அதுக்கப்புறம் ரேடியோ வெலாசிட்டி மெத்தட் பயன்படுத்தி அதை சுற்றி கிரகங்கள் வளம் வருது அப்படிங்கிற கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தமாக இதுவரைக்கும் கிடைச்ச டேட்டாஸை வச்சு இந்த நட்சத்திரத்தை சுற்றி 2 கிரகங்கள் வலம் வருது. அதுதான் LHS 1140 b and 1114 c அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 கிரகங்கள். ரெண்டுத்துக்குமே நம்பர்ஸில் தான் பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதில் அந்த 1114 b அப்படின்னு சொல்லப்படுற முதல் கிரகமாக சொல்லப்படுற அந்த கிரகம் தான் ஒரு சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் அந்த பிளானட் சம்பந்தமாக பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சு. குறிப்பாக நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக ஆய்வுகள் நடத்தப்பட்டதில் அதில் வாட்டர் வேப்பர்ஸ், கார்பன் டை ஆக்சைடு போன்ற மூலக்கூறுகள் இருக்குது அதோட அட்மாஸ்பியரில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. கூடவே பூமி மாதிரி இது ஒரு ராக்கி பிளானட், இங்கே கடல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் மூலமாக நடத்தப்பட்ட ஆய்வு மூலமாக நம்மளுக்கு ஒரு சின்ன அப்டேட் வந்து கிடைச்சிச்சு. ஸோ அது 100% உறுதி செய்யப்படலாட்டியும் அதுக்கான சிமுலேஷன் மூலமாக செய்து பார்க்கும்போது கடல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பிளானட்டை ஒரு வித்தியாசமான கேண்டிடேட்டாக வச்சுருக்காங்க. சூப்பர் எர்த் கேட்டகரியை தாண்டி ஒரு ஓஷன் பிளானட் அப்படிங்கிற கேட்டகரியிலையும் இது கேண்டிடேட்டாக வந்து வச்சுருக்காங்க. பிளானட்டோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது கூட நம்ம பூமிக்கு ஈக்குவலாக இருக்குது. ப்ளஸ் 120 டிகிரி செல்சியஸ்லேருந்து மைனஸ் 125 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோட இரவு பகல் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது இருக்குது. சைஸில் பூமியை விட கொஞ்சம் பெருசு தான், ஆனால் மாசில் இடையில வந்து பூமியை விட ரொம்ப ரொம்ப அதிகம். 6.6 மடங்கு இதோடைய மாஸ் அப்படிங்கிறது பூமியை விட அதிகமாக இருக்குது. ஹேபிட்டபிள் ஜோனில் இருக்கக்கூடிய இந்த பிளானட் அதோடைய நட்சத்திரத்தை பூமியோட நாட்கள் படி வெறும் 25 நாட்கள்லேயே முழுசாக சுற்றி வளம் வந்துடும். நம்ம பூமிக்கும் இந்த பிளானட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது 40 ஒளியாண்டுகள். ஸோ நம்ம லைட்டோட ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுற ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டில் போனோம்னா 40 வருஷம் ஆகும். அப்போ நார்மலாக இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய அதிவேகத்தில் செல்லக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை பயன்படுத்தி நம்ம போகிறோம் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகணும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. gliese 667 cc அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட் சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட்டாக இருக்குது. இதுக்கும் நம்ம ஆல்ஃபா செஞ்சாரி சிஸ்டம் சொல்லப்படக்கூடிய அந்த சூரிய குடும்பத்துக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்குது. அது என்னன்னா, இதுவும் ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம். நம்ம Alpha Centauri and Proxima Centauri b மாதிரியான ஒரு ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டமாக இருக்குது. ஸோ இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரங்களில் ஒன்று தான் gliese 667 c அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சுற்றி மொத்தமாக 3 கிரகங்கள் வள வருது. gliese 667 A, B, C அப்படின்னு 3 கிரகங்கள் வர வருது. இந்த 3 கிரகங்களில் அந்த gliese 627 c அப்படிங்கிற அந்த கிரகம் தான் ஒரு சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட். இந்த கிரகம் சுற்றி வரக்கூடிய அந்த நட்சத்திரம் கூட ஒரு ரெட் வாப் நட்சத்திரம் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரம் ரொம்ப அமைதியாக எந்த ஒரு பெரிய அளவிலான கதிர்வீச்சுகளையோ சோலார் ஃபிளாஷ்களையோ வெளியிடாத ஒரு சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சொல்கிறாங்க. அண்ட் இந்த நட்சத்திரத்தோடைய அந்த ஹேபிடபிள் ஜோனில் தான் இந்த gliese 627 c அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளானட்டும் இருக்குது. சுமார் நம்ம பூமியிலிருந்து 25 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிரகம் நம்ம பூமியோட கம்பேர் பண்ணும்போது அதோட சைஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசு தான். அண்ட் அதோட மாஸ் எடை அப்படிங்கிறதும் நம்ம பூமியை விட அதிகம். கிட்டத்தட்ட 4.6 மடங்கு பூமியோடைய மாசை விட இந்த கிரகத்தோடைய மாஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த கிரகம் அதோடைய நட்சத்திரத்தை ஒரு தடவை முழுசாக சுற்றி வலம் வர்றதுக்கு 28 நாட்கள் பூமியோட நாட்கள் படி எடுத்துக்குமா. ஒரு பக்கம் சூரியனை எப்பவுமே ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரியும் இன்னொரு பக்கம் இருளை ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி டைடலை லாக் ஆகி தான் அதோட சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இது எப்படி வாழ தகுதியுடைய கிரகமாக சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்கன்னா, அந்த கிரகம் என்னதான் டைடல் லாக் ஆகியிருந்தாலும் சூரியனை ஃபேஸ் பண்ணுற அந்த பகுதியாக இருக்கட்டும், சூரியனை ஃபேஸ் பண்ணாத பகுதியாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட பகுதியாக ட்வீன் லைட் ஜோன் சொல்லப்படுற அந்த பகுதியில் சீதோசன வெப்பநிலை அப்படிங்கிறது பூமியை ஒத்த மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த பகுதியில் உயிர்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் இது ஹேபிடபிள் ஜோனில் இருக்கிறதுனால அந்த பகுதியில் மேபி வந்து தண்ணி அப்படிங்கிறது கூட லிக்விட் ஃபார்மில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இதையும் வாழ தகுதியுடைய கிரகமாக நம்ம கருதலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ தகுதியுடைய கேட்டகரியில் இந்த பிளானட்டும் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற அந்த வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுற லிஸ்ட்டில் இருக்கிறது கெப்லர் 442 b அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட்டை, சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய இந்த பிளானட்டை நம்ம நாசா விண்வெளிக்கு அனுப்பின கெப்லர் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி 2015 டிரான்சிட்டிங் மெத்தடை பயன்படுத்தி இந்த பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இது வாழ தகுதியுடைய கிரகமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணப்பட்டதில் இந்த கிரகம் ஒரு பூமி மாதிரி வாழ தகுதியுடைய கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் இந்த கிரகத்தோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது பூமியை ஒத்து ஈக்குவலாக இருந்துச்சு. அதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 20 டிகிரி செல்சியஸில் இருந்துச்சு. அண்ட் அதோடைய நட்சத்திரத்தோடலேருந்து இது ஹேபிடபிள் ஜோனில் இருக்குது அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதனால தான் இது வந்து வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படுது. இதை தாண்டி அதோடைய நட்சத்திரம் கூட ஒரு K type main sequence star. So இந்த வகை நட்சத்திரங்கள் பெருசாக சோலார் ஃபிளாஷ் கதிர்வீச்சுகள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து வெளியிடாது. ஸோ அதனாலே இந்த கே டைப் நட்சத்திரங்களை சுற்றி ஏதாச்சும் கிரகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வாழ தகுதியுடைய கிரகமாக கருதப்படும். ஸோ அந்த வகையில் இந்த கிரகமும் அந்த நட்சத்திரம் சுற்றி வருது.
அண்ட் இந்த கிரகம் அப்படிங்கிறது கூட நம்ம பூமியை விட 2.34 மடங்கு பெருசு தான். ஸோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் எர்த் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அண்ட் அதோடைய நட்சத்திரத்தை இது வந்து 112 நாட்கள் பூமியோட நாட்கள் படி வந்து மொத்தமாக சுற்றி வலம் வருது. இந்த கிரகத்தில் அட்மாஸ்பியரோடைய காம்போசிஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து கண்டுபிடிக்கப்படல. ஆனால் அட்மாஸ்பியர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி அட்மாஸ்பியர் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான காம்போசிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ஃபியூச்சரில் நடத்தப்படக்கூடிய ரிசர்ச் மூலமாக நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். ஓவராலாக இந்த வீடியோவில் பார்த்த 5 வாழ தகுதியுடைய கிரகங்கள் என்னதான் நம்ம சொல்லி பார்த்தாலும் நம்ம பூமி இப்போதைக்கு வாழ தகுதியுடைய கிரகமாக இருக்குது. ஆனால் நம்ம பண்ணுற தவறான செயல்கள்னாலையும் இயற்கையாகவும் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களை வச்சு பார்க்கும் போதும் ஃபியூச்சரில் நம்மளுடைய எர்த்து கூட வாழ தகுதியற்ற கிரகமாக மாறலாம். அப்படி மாறும்போது கண்டிப்பாக அந்த எதிர்கால தலைமுறைகள் நம்ம பூமியை விட்டு வேறு ஒரு கிரகத்தில் வாழ்கிறதுக்கு போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி இப்போ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய கிரகங்கள் இப்போ நம்ம போய் அங்கே வாழ முடியலாட்டியும் எதிர்காலத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு மூலமாகவும் அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம அங்கே போய் வாழ்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது எதிர்கால சந்ததிகள். ஸோ அதுக்காக தான் இப்போதைக்கு இந்த மாதிரி வாழ தகுதியுடைய கிரகங்கள்னு சொல்லிட்டு கேட்டகரிஸ் பண்ணி நம்ம வந்து கேண்டிடேட்டாகவும் அதை வந்து வகைப்படுத்தி வச்சுருக்கோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம பூமியை தாண்டி வேற ஒரு கிரகத்தில் வாழ்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் நம்புறீங்களா, இல்லை நம்புறீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதே மாதிரி சயின்ஸ் அண்ட் ஸ்பேஸ் சம்மந்தமான விஷயங்களை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலில் இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போய் சேர மாட்டேங்குது. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் சேகர். பாய் பாய்.